பார்க்கிற, பேசுற, பழகுற எல்லா இடத்துலயும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பரவ செய்யும் பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். குடும்பம் ஒரு கதம்பம். இதுக்கு முன்னாடி காணொலியில நம்ம நிறைய பார்த்துட்டே வந்திருக்கோம். அதாவது தாயின் கடமைகள், தந்தையின் கடமைகள், தாத்தா பாட்டியின் கடமைகள், பேரன் பேத்திகளின் கடமைகள்னு வரிசையா பார்த்துட்டே வந்திருக்கோம். இதுல இதுக்கு முன்னாடி குடும்பம் ஒரு கதம்பமோட காணொலி என்ன பார்த்தோம்னா, சகோதர சகோதரி பிரச்சனைகள் வருது இல்லையா, இதுக்கான 5 அடிப்படை காரணங்களை பார்த்தோம். இப்ப இன்னைக்கு பார்க்க போறது வந்து அந்த சகோதர சகோதரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான, தவிர்ப்பதற்கான 5 வழிகளை தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நீங்க அந்த 5 காரணங்கள், அதாவது சகோதர சகோதரி பிரச்சனைகளுக்கான 5 காரணங்கள் வீடியோ பார்க்கலன்னா கவலைப்படாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்கை கொடுக்குறேன். அது இல்லாம பிளேலிஸ்டோட லிங்கையும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுற காணொலியை உங்களோட ஓய்வு நேரத்துல பாருங்க. இப்ப இந்த காணொலியில நாம என்ன பார்க்க போறோம்னா, சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள். சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள்ல வர முதல் வழி, இதுதான் முக்கியமான வழி. இங்குதான் அந்த தொடக்க புள்ளியே இருக்கு. பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை சமமாக வளர்க்கப்படணும். அதாவது 3-4 பசங்க இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா எல்லோருமே சம அளவுல உரிமை கொடுக்கப்பட்டு வளர்க்கப்படணும். ஒருத்தர் வந்து ரொம்ப செல்லம், இன்னொருத்தரை கண்டிப்பாங்க, ஒருத்தரை கண்டிக்க மாட்டாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதாவது சம அளவுல தான் ஒவ்வொருத்தருக்குமான கண்டிப்பும் ஒவ்வொருத்தருக்கான செல்லமும் ஒவ்வொருத்தருக்கான அன்பும் கொடுக்கப்படணும். அங்க ஒருவேளை பாகுபாடு வந்துச்சுன்னா அதுதான் பிற்காலத்துல அது வந்து அவங்களுக்குள்ள வர பிரச்சனைகளுக்கு விதையா இருக்கு. அதனால சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள்ல முதல் முக்கியமான வழி என்னன்னா, சமமாக வளர்க்கப்பட வேண்டும். அனைத்து பிள்ளைகளையும் சமமாக வளர்க்கப்படணும். சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள்ல வர ரெண்டாவது வழி, எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும், குறைவான அளவுல சொத்துக்கள் இருந்தாலும், இல்ல அவங்க பெற்றோர்களோட ஏதாவது ஒரு வருமானம், அவங்களோட சேமிப்பு எது இருந்தாலும் பிள்ளைகளுக்கு சம அளவுல அதை பிரிச்சு கொடுக்கணும். அந்த சம அளவுல பிரிச்சு கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஏற்படுற பிரச்சனைகள் அப்படிங்கிறது அங்க ஏற்படவே ஏற்படாது. இதோடைய அளவீடுகள் மாறும்பொழுது, ஒருத்தருக்கு கொஞ்சம் அதிகமா ஒருத்தருக்கு குறைவா வரும்பொழுதுதான் இங்க பிரச்சனைகளே உருவாகுது. மொத்தமா சொல்லணும்னா, தன்கிட்ட இருக்கிற எந்த சேமிப்பா இருந்தாலும், வருமானமா இருந்தாலும், சொத்துக்களா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு கொடுக்கறாங்கன்னா சம அளவுல தான் பிரிச்சு கொடுக்கணுமே தவிர யாருக்கும் ஒரு துளி குறையக்கூடாது, ஒரு துளி ஏறக்கூடாது. சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள் வர மூன்றாவது வழி. இப்ப இந்த சகோதரர்கள் சகோதரிகள்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் வளர்ந்து ஒரு கட்டத்துல திருமண பந்தத்துக்குள்ள போகும்போது ஒரு வாழ்க்கை துணைங்க அவங்களோட வாழ்க்கையில வருவாங்க. அந்த வாழ்க்கை துணை அவங்களோட வாழ்க்கையோட மீதி பாகத்தை அவங்க தான் அவங்க கூட கழிக்க போறாங்க. இப்போ சகோதரரா இருக்கும் சகோதரியா இருக்கும்னா சகோதரியோட கணவனையோ இல்ல சகோதரனுடைய மனைவியோ அவங்கள நம்ம சமமா மதிச்சு நடத்தணும்.
எனக்கு சகோதரனை பிடிக்கும், சகோதரன் மனைவியை பிடிக்காது, சகோதரியை பிடிக்கும், சகோதரி கணவனை பிடிக்காது அப்படின்னு நம்ம பாகுபாடு காட்டும் போதோ சம அளவுல மதிக்கப்படாத போதோ அங்க சகோதரர்களுக்குள்ள பிரச்சனை வரும், சகோதரிகளுக்குள்ள பிரச்சனை வரும். அதனால அவங்க அவங்களோட வாழ்க்கை துணையை நம்ம சம அளவுல மதிக்கணும். மதிக்கப்படும் பொழுது அங்க ஏற்படுற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இது முக்கியமான மூன்றாவது வழி. சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள் வர நான்காவது, அதாவது நம்ம சகோதரரோட ஒரு பிரச்சனை, நம்ம சகோதரியோட ஒரு பிரச்சனை, இல்ல சகோதரிகளுக்கும் சகோதரிகளுக்கும் இடையில பிரச்சனை, இத அந்த பிரதர்ஸே அந்த சிஸ்டர்ஸே தான் தீர்த்துக்கணும். இதுல மூன்றாவது நபரை கொண்டு வந்து விட்டோம்னு வச்சுங்களேன் பஞ்சாயத்து பண்றதுக்கு, நிச்சயமா அந்த உறவு உடைஞ்சு போயிடும் நிரந்தரமா. ஏன்னா நம் சகோதரியை பத்தி நமக்கு தெரியும், நம் சகோதரனை பத்தி நமக்கு தெரியும், அவங்களுக்கு தான் நம்மளை பத்தி தெரியும். ஆனா நம்ம கொண்டு வந்து விடுறோம் இல்லையா மூணாவது மனிதர், அவருக்கு நம்ம குடும்பத்தை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. என்னதான் கூட பழகிருந்தாலும் ஒவ்வொரு நொடியும் நம்ம கூட இருந்திருப்பாங்களா? இல்ல இல்ல. ஆனால் சகோதர சகோதரி பிரச்சனைகள் சண்டைகள் எது வந்தாலுமே வாக்குவாதம் வந்தாலும் மூன்றாவது நபரை இடையில விடவே கூடாது, அவங்களே பேசி தீர்த்துக்கணும். சகோதர சகோதரி பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான 5 வழிகள் வர ஐந்தாவது வழி. இந்த வழியை தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். நிச்சயமா நான் சொல்லுவேன், 95% இந்த வழியை பின்பற்றதே இல்லைங்க. அதனாலதான் பிரச்சனை. பிரேக் the formalities. அதாவது ஒரு சம்பிரதாயங்களுக்காக பேசாதீங்க. நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, அவங்க மேல ஒரு கோபம், உங்க சகோதரர் மேலேயோ சகோதரி மேலேயோ, எனக்கு உன் மேல கோபம்ப்பா, எனக்கு உன் மேல ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கு, ஒரு வருத்தம் இருக்கு, அந்த நொடியை பேசி உடைச்சிருங்க. அதை உள்ளுக்குள்ள வச்சுக்காதீங்க. ஃபார்மாலிட்டி ஐயோ தப்பா எடுத்து பாருங்க. ஏன்னா தேக்கி வைக்க தேக்கி வைக்க ஒரு நாள் வெடிச்சு செதறும். என்னுடைய அண்ணன் தானே, என்னோட தங்க தானே, என்னுடைய அக்கா தானே, இப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். இப்படி ஒரு உணர்வு வரும்போது எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு அவன் மேலேயோ அவன் மேலேயோ ஒரு கோபம் வந்தா அந்த கோபத்தை சொல்லிடுவேன், அவன் மேல ஒரு வருத்தம் இருந்தா சொல்லிடுவேன். ஏன்னா எங்களுக்குள்ள ஃபார்மாலிட்டியே கிடையாது, அதெல்லாம் நாங்க உடைச்சிட்டோம். நாங்க அதுக்கும் மேல ஒரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பர்களா, தோழர்களா, தோழிகளா இருக்கும். இப்படின்னு சிந்திக்கும் பொழுது அங்க அந்தந்த உணர்வுகள் அங்கங்கே அடிபட்டு போயிடும். தேக்கி வச்சு தேக்கி வச்சு அந்த ஃபார்மாலிட்டிஸை மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வெடிச்சு எரிமலையா சிதறும். அன்னைக்கு யாருமே அந்த உறவை காப்பாற்ற முடியாது. இந்த 5 வழிகள் இல்லாம வேற ஏதாவது வழிகள் இருக்கா, அதையும் கருத்தா பதிவு பண்ணுங்க. இல்ல இந்த 5 வழிகள்ல மிகச்சிறந்த வழி இதுதான்ப்பா அப்படின்னு நீங்க ஏதாவது சிந்திச்சீங்கன்னா அதையும் மறக்காம கருத்தா பதிவு பண்ணுங்க. மறுபடியும் உங்களை அருமையான வீடியோல வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூப் சேனல்ல பாசிட்டிவ் டானிக் ஃபார் லைஃப்னு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.